வணக்கம். டாலர் சிட்டி நேயர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நீங்கள் வர்றது வந்து இனி வருங்காலத்தில் வந்து இதே மாதிரி நம்ம தொழிலாளியாக தான் திருப்பூருக்கு போகணும் அப்படிங்கிற மனநிலையில் நம்மளும் தொ தொழிலாளிலேருந்து முதலாளியாக ஆக முடியும். நான் எப்போ யார்கிட்ட சொன்னாலும் என்ன சொல்லுவேன், முதலாளியாக வந்து ஆகிறது எங்கிறது ஒரு வானத்துலேருந்து குதித்து வந்தவங்களாம் இருக்கு இருக்கிறதில்ல. திருப்பூரில் உள்ள இன்றைக்கி பெரும்பாலான தொழில் அதிபர்களை பார்த்தீங்கன்னா நம்ம பே பேர் குறிப்பிட்டு சொல்ல வேண்டாம், நான் அவங்க கூட வீடியோவில் நீங்கள் போய் பா போய் பார்க்கலாம். நீங்கள் இன்றைக்கி எடுத்துக்கிட்டிங்கன்னா கேஆர்பி மில்லு அவங்களுடைய ஓனர் எடுத்துக்கோங்க, அவங்கெல்லாம் நிறையா வீடியோஸ் போட்டிருக்காங்க. அவங்களே சொல்லியிருக்கிறாங்க, நாங்களாம் ரொம்ப ஒன்றுமே இல்லாமல் ஒரு சின்ன நிலைமையிலேருந்து ஆரம்பித்தோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ராமராஜர் வேட்டி சட்டைகளை கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ ஒவ்வொருத்தரையும் பார்த்தீங்கன்னா இப்போ என்ன பார்த்துருப்பீங்க. இப்போ எல்லாருமே நாங்களாம் என்ன பண்ணியிருக்கோம்னா ஒன்றுமே இல்லாத ஒரு அடிமட்டத்தில் இருந்து அந்த ஒன்றுமே இல்லாதங்கிற ஒன்று இருக்குது. என்னென்னா நம்பிக்கை, அது முக்கியம். ஒன்றுமே இல்லைன்னா நீங்கள் என்ன நினச்சிருவீங்க, ஒன்றுமே இல்லையானா நம்பிக்கை இருக்கு இல்லைங்களா, அது ரொம்ப முக்கியம். அது எங்கிட்டலாம் அதிகமாக இருந்திருக்குது. அதாவது நீங்கள் வெற்றி அடைகிறதுக்கு முதல்ல தேவை ஒரு நம்பிக்கை இருக்கணும். அதனால் வரும்போது வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக வாங்க. நம்ம வந்து இன்னும் ரெண்டு மூணு வருஷம் தீபாவளிக்குள்ள முடிந்தால் அடுத்த வருஷம் தீபாவளிக்குள்ள கூட சின்ன ஒரு தொழிலை தொடங்கி பார்க்கலாமா. தொழில் தொடங்குறது வந்து மிக கடினம் அப்படிங்கிறது எப்போனா முதலீடு போட்டு தொடங்குது. நான் சொல்லுவேன் எப்போவுமே என்னுடைய இது வந்து முதலீடு போட்டு தொழில் பண்ணாதங்க. உங்களுடைய அனுபவம் இருக்கு இல்லைங்களா, அதை முதலீடு. அதுக்கப்புறம் உங்களுடைய இருக்கிற திறமைகள், உங்களுடைய ஒரு பயிற்சி இருக்குன்னா அதை அவங்களுக்கு சேவை, சேவையும் ஒரு தொழில் தான். அதாவது வந்து ஒரு பொருளை கொடுக்குறது மட்டும் இல்லை, உங்களுடைய எண்ணங்களில் ஒரு சேவை, ஒரு வேலைக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் வந்து ஒரு சர்வீஸ் நீங்கள் கொடுக்குறீங்க. இப்போ வந்து ஜிஎஸ்டியில் கூட பார்த்தீங்கன்னா சேவை வரின்னு தான் போட்டிருப்பாங்க. கொடுக்கல் வாங்கலுக்கு தான் ஒரு வரி. அது மாதிரி முதலீடு போட்டு தான் தொழில் பண்ணணுங்க அவசியம் இல்லை. இப்போ என்கிட்ட நிறைய பேர் வந்து சார் நாங்கள் வந்து ஒரு ஜாப் ஒர்க் யூனிட் வச்சுருக்கோம், எங்களால் ரன் பண்ண முடியலைங்கிறாங்க. ஒருத்தங்க நான் கடை வச்சுருக்கேன் சார், எங்களுக்கு நல்ல மெட்டீரியல் தரமாக கிடைக்க மாட்டேங்குது, இல்லை புதுசாக கடை ஆரம்பிக்க போகிறோம் அப்படிங்கிறாங்க. அப்போ ஒவ்வொருத்தருக்குடைய தேவையை நீங்கள் பூர்த்தி பண்ணணும். ஒருத்தருக்கு வந்து பொருள் தேவைப்படுது, ஒருத்தருக்கு பொருள் உற்பத்தி பண்ணுறாரு. அப்போ அந்த தேவைகளை பூர்த்தி பண்ணி மற்றவங்களுக்கு நம்ம எந்த அளவுக்கு ஒரு உதவி செஞ்சு அவங்கள முன்னேற வைக்கணும்னு நினைக்கிறோமோ அதுதான் அவங்களுடைய தொழில் முதலீடு. அடுத்தவரை முன்னேற வைக்கணும்னு இப்போ நினைக்கிறீங்களா, அதுதான் அவங்களுடைய தொழில் முதலீடாக இருக்கணும். இப்போ நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஊரில் எது கிடைக்காத ஒரு பொருள் வந்துச்சு, அதாவது பாலிஸ்டர்னு சொல்லுவாங்க. அதில் வந்து இப்போ வந்து walrus வந்து இந்தியாவிலே அதை லீட் பண்ணிட்டு போகுது, நம்பர் ஒன்று அப்படின்னு எல்லோரும் சொல்கிறதுக்கு காரணம்னா, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாலலாம் பார்த்தீங்கன்னா நான் சொல்லும்போது அது வந்து அவங்களுக்கு வேடிக்கையாக இருந்துச்சு. ஏதோ ஒரு பைத்தியத்தனமாக சொல்கிறாரு, இதெல்லாம் எங்கே திருப்பூரில் சாத்தியக்கூறு ஆக முடியும், காட்டன் தானே விற்கும், பாலிஸ்டர் விற்காதுனாங்க. பட் எனக்கு வந்து அந்த லாங் ஒரு விஷன் இருந்துச்சு, இது நான் இதுதானே சாத்தியம், வருங்காலத்தில் இப்படி தானே ஆகும் அப்படின்னு. ஒரு இடத்துல வாங்கி கொடுக்கணும், நீங்கள் ட்ரேடிங் பண்ணலாம், இல்லை தயாரிக்கிறவங்களுக்கு ஒரு ரா மெட்டீரியல் வாங்கி கொடுக்கலாம், இல்லை உங்கள் ஊரில் ஒரு பத்து கடை இருக்கும், துணி கடைகள் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு, திருப்பூரில் நீங்கள் தொடர்பு இருக்கும்போது இங்கே நாலு கடையில், அதாவது நம்ம வந்து அதை தேடினா தான் அதில் உள்ள உண்மை புரியும். நீங்கள் தேடாத வரைக்கும் இப்போ எனக்கே இப்போ ரொம்ப லேட்டஸ்ட்டாக புரிஞ்சது வந்து உண்மை ஒன்று வந்துருக்கு, நிஜம் ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இங்கிலீஷில் வந்து ட்ரூத் அண்டு ஃபேக்ட் அப்படிங்கிறாங்க.
அப்போ நமக்கு வந்து அந்த ஃபேக்ட் வந்து தெரியுதில்லை, ட்ரூத் தான் தெரியும். இல்லை இப்படி பண்ணால் அப்படி வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து நெஜம் கிடையாது. அப்போ அந்த நெஜங்கிறது என்ன அப்படிங்கன்னா வேறு ஒன்று இருக்குது. அது வந்து லட்சத்தில் ஒருத்தங்களுக்கு இல்லை ஆயிரத்தில் ஒருத்தங்களுக்கு தான் புரியுது. அப்போ நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, நம்ம வந்து ஒரு பொருளை வந்து நிறைய அழகாக தயாரித்து விலையை கம்மியாக கொடுத்தா விற்று வச்சிடலாம் அப்படிங்கிறதும் உண்மையாக இருக்க முடியாது. ஏன்னா நீங்கள் இப்படி சொல்றீங்க இல்லைங்களா, அது நடக்கல. அப்போ அவனுக்கு தேவையான பொருள் அவனை பயன்படுத்தி அவனுக்கு நன்மை பயக்கும் அப்படின்னா நிச்சயமாக அந்த தொழில் வந்து தொடர்ந்து வளரும். இல்லை ஆடம்பரத்துக்கு ஒரு பொருள் வைக்கணும்னா உங்களுக்கு மார்க்கெட்டிங் திறமை நிறையா இருக்கணும். இப்போ மார்க்கெட்டிங் திறமை நம்மகிட்ட எல்லாருக்குமே அது பிறவியில் இருக்காது. அப்போ மார்க்கெட்டிங் இல்லைன்னா இது அவங்களுக்கு வாழ்க்கையில் தேவைப்படுமா? அப்போ இந்த தேவையான பொருள் இருக்கு இல்லைங்களா, அதில் லாபம் குறைவாக இருக்கும், ஆனால் தொடர்ந்து கிடைக்கும். அப்போ இந்த தேவையான என்னென்ன பொருள், இப்போ இந்த திருப்பூரில் உள்ள பொருள் நம்ம ஊர் பக்கத்தில் என்ன தேவை இருக்குதுங்கிறத ஒரு ஒரு தாய் உள்ளத்தோட, அதான் அடிக்கடி நான் யோசிச்சது, தாய் மாதிரி நீங்கள் வந்து மனசில் வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு நல்ல தாயாக இருந்து யோசிக்கும் போது என்ன ஆகும்னா உங்களுக்கு எது கரெக்டானது புரிஞ்சிடும். ஸோ அதனால் நீங்கள் வந்து தொழில் முனைவோர்களாக மாறுவதற்கு தான் நான் முயற்சி பண்ணுறோம், அதை தான் நான் விரும்புகிறேன். அதனால் நீங்கள் இன்றைக்கி தொழிலாளியே வாங்க, அதாவது ஒரு கலக்கம் இல்லாமல் பயம் இல்லாமல் ஒரு நம்பிக்கையோட நானும் வந்து ஒரு தொழில் அதிபர் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இந்த ஊரில் இருக்குது. இந்த ஊரில் உள்ள நிறைய பேர் அதை மாதிரி ஆகிருக்கிறாங்க. ஏன் நான் அதை ஆக முடியாது? அப்போ என்கிட்ட என்ன இல்லை, எதை நான் வளர்த்துக்கணும், எதை நான் தெரிஞ்சுக்கணும், எந்த சர்வீஸை வந்து நான் இப்போ மாற்றணும் அப்படிங்கிறது நீங்கள் கொஞ்சம் உங்களுக்கு அனலைஸ் பண்ணும்போது உங்கள் சரௌண்டிங் அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஏன்னா நான் வந்து கரெக்டாக ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக சொல்ல முடியாது. பசிக்கு வந்து அப்போ சாப்பாடு சாப்பிடுன்னு சொல்கிறேன்னு வச்சுக்கலாம், உங்கள் ஊரில் சாப்பாடு இல்லை, பக்கத்தில் பழம் தான் இருக்குன்னா பழம் சாப்பிட்டாலும் பசியாகும். இன்னொருத்தர் பக்கத்தில் சப்பாத்தி இருக்குது, அப்போ பசிக்கு ஒரு உணவு எடுக்கணும் இல்லையா? அப்போ அந்த உணவு மாதிரி இன்னொருத்தருடைய தேவையை பூர்த்தி பண்ணுறது தான் தொழிலுங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணிக்கணும், உங்கள் பக்கத்தில் எது இருக்குது, அது இன்னொரு இடத்துல எங்கே தேவை இருக்குது, இதை நல்லா கண்டுபிடிங்க. அந்த தேவையை எவ்வளோ திறமையாக நேர்மையாக வலிமை உள்ளதாக கொடுக்க முடியுமோ அப்படி கொடுத்தீங்கன்னா உங்களை வந்து இறைவன் நினைத்தால் கூட உங்களுடைய வளர்ச்சியோ உங்களுடைய தொழில் தொடர்ந்து நிப்பாட்ட முடியாது. அதனால் இறைவன் வந்து கெட்டவங்களுக்கு கெட்டவன் நம்பிக்கையோடு போய் ஜெயிக்கும்போது நல்லவர்களாகிய நீங்கள் உங்களை நல்லவன் நீங்கள் நம்பும்போது அது மேலே நம்பிக்கை நீங்கள் வச்சே தான் ஆகணும். நீங்கள் வைக்கலைன்னா நல்லவன்னு சொன்னால் அது பிரச்சனையுமே இல்லை. உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வச்சு அந்த நம்பிக்கை மற்றவங்களுக்கு நான் நம்ம நான் பண்ணுற சேவை இந்த தொழில் அவங்களுக்கு நல்லது பயக்கும் நீங்கள் நம்பணும். அந்த தொழில் அதே மாதிரி உண்மையாக இருக்கணும். அதை தேடி கண்டுபிடிச்சி நிச்சயமாக திருப்பூரில் நீங்கள் வந்து அடுத்த தீபாவளியில் இதில் கேட்குறதுல ஒரு ஆயிரம் பேரில் ஒரு பத்து பேர் தொழிலதிபதி ஆகி ஒரு ஆயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பை கொடுத்தீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சி, நிச்சயமாக நடக்கும். வெற்றிங்கிறது எல்லா இடத்துலையும் நிறைஞ்சு இருக்குதுங்க. அது அந்த நம்பிக்கையோடு போங்க. நீங்கள் தொழில் அதிபர்கள் ஆகி வர்றதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.